நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். நம்ம இன்னைக்கு ஒரு சின்ன கான்செப்ட் பத்தி பார்ப்போம். என்ன அப்படின்னா, நம்ம மதிப்ப நம்ம தக்க வச்சுக்கிறது. ஒரு உதாரணம் சொல்றேன். நீங்க ஒரு பார்ட்டிக்கு போறீங்க. அந்த பார்ட்டியில உங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் குடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, அவங்க உங்கள குடிக்கிறதுக்கு வற்புறுத்துறாங்க அப்படின்னா, அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வாங்கி குடிக்கலாமா வேணாமா அப்படின்ற டைலமால இருக்கீங்கன்னா, உங்களோட செல்ஃப் வொர்த்த நீங்க விட்டு குடுக்குறீங்க அப்படின்னு அர்த்தம். உங்களுடைய வேல்யூவ வந்து யாரு காப்பாத்தணும் அப்படின்னா, இந்த உலகத்தில யாருமே உங்களுடைய வேல்யூவ காப்பாத்த மாட்டாங்க. உங்களுடைய ஸ்டாண்டர்ட்ஸ மெயின்டெயின் பண்ற ஒரே ஆள் நீங்க மட்டும் தான். அந்த இடத்துல நீங்க நோ சொல்ல பழகணும். நம்ம நோ சொன்னா என்ன நினைப்பாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறது தான் உங்களுக்கு பிரச்சனையா வந்து அமையும். அதேபோல உங்களுக்கு குடிக்க பிடிக்காது அப்படின்னா, உங்க நண்பர்கள் அந்த மாரி இடத்துக்கு உங்கள கூட்டு போமாட்டாங்க. அப்படி இல்ல அப்படின்னா, உங்கள அந்த இடத்துக்கு கூட்டு போறாங்க அப்படின்னா, உங்கள குடிக்க சொல்றதுக்கு வற்புறுத்த மாட்டாங்க. இதெல்லாம் நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிளா தான் சொல்றேன். இந்த மாதிரி நெறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம பல நேரங்கள்ல என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த சொசைட்டி குடுக்குற அழுத்தத்துக்கு உள்ளாகி, இத பண்ணா தான் நம்மள மதிப்பாங்க அப்படின்னு நம்ம தப்பா தப்பு கணக்கு போட்டுறோம். ஆனா உண்மையிலேயே உங்ககிட்ட ஒரு அ நேர்மையான குணம் இருக்கு. அ நீங்க வந்து ஒரு ஹானஸ்ட்டா நீங்க ஒரு ஸ்ட்ரெய்ட் ஃபார்வர்டான மனுஷனா இருக்கீங்க அப்படின்னா, நீங்க அத ஸ்டிக் ஆன் பண்ணுங்க. ஏன்னா, உங்களுடைய குணத்த வந்து அ நான் இப்படிதான் அப்படின்னு சொல்றதுக்கு வேற யாருமே கிடையாது. நீங்க தான். அந்த பையன் அப்படிதான் இருப்பான். அந்த பொண்ணு அப்படிதான் இருப்பான் அப்படிங்கிறதுல நீங்க ஒரு வேல்யூவ வந்து நீங்க உங்க ஸ்டாண்டர்ட நீங்க தக்க வச்சுக்கோங்க. அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க, இத நம்ம பண்ணாட்டி அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, அந்த இடத்துல தான் நீங்க தோத்து போறீங்க. அதே மாரி இன்னொரு விஷயம் சொல்றேன். நண்பர்கள் விஷயத்துல என்னைக்குமே கவனமா இருங்க. அ நீங்க வேலை பார்க்குற இடத்துல, நீங்க படிக்கிற இடத்துல, இல்ல நீங்க போற வர இடத்துல பார்க்குறவங்க எல்லாமே உங்க நண்பர்கள் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு. வேலை பார்க்குற இடத்துல அவங்க நம்மளுக்கு வேலை பார்க்குற இடத்துல தெரிஞ்சவங்க. படிக்கிற இடத்துல படிக்கிற இடத்துல நமக்கு தெரிஞ்சவங்க. அவ்வளோதானே ஒழிய, நம்ம பார்க்குற, பேசுற எல்லாத்தையுமே நம்ம நண்பர்கள் அப்படிங்கிற ஒரு வரையறைக்குள்ள அடைச்சு வைக்கிறதுனால தான் நம்ம நெறைய எக்ஸ்பெக்டேஷனுக்குள்ள போயிடுறோம். அதே மாதிரி ஆ சில விஷயங்கள் எதிர்பார்த்து நமக்கு ஏமாற்றம் அடையிறது உண்ம. அதே நேரத்தில அ நம்ம நண்பர்கள் அப்படிங்கிற நினைச்சிட்டு இருக்க ஒரே காரணத்துக்காண்டி அவங்க நம்ம நல விரும்பிகளா இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப முட்டாள்தனம். ஆக உங்களுக்கு தெரிஞ்ச நபர்கள் எல்லாமே தெரிஞ்ச நபர்கள் மட்டும் தான். உங்க நண்பர்கள் கிடையாது. தெரிஞ்ச நபர்களுக்கும், நண்பர்களுக்கும் இடையில இருக்கிற வித்தியாசத்த உணருங்க. பார்க்கிறவங்க எல்லாத்தையும் இவங்க நம்ம நண்பர்கள், இவங்க நம்ம நண்பர்கள் அப்படின்னு சொல்லாதீங்க. தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லி பழகுங்க. நண்பர்கள் அப்படிங்கிற வார்த்தை வந்து ரொம்பவுமே மதிப்பு வாய்ந்த வார்த்தையா நான் உணர்றேன். அதனால உங்க உங்க நண்பர்கள் யாரு அப்படிங்கிறத நீங்க அ உணருங்க. அவ்வளதான். அதே மாதிரி உங்ககிட்ட ஒரு கொள்கை இருக்கு, கோட்பாடு இருக்கு, ஒரு நேர்மறையான ஒரு சிந்தனை இருக்கு, உங்களுக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கு அப்படின்னா, யாரு சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காண்டி அத விட்டு குடுக்காதீங்க.
உங்களுக்கு இருக்க ஸ்டாண்டர்ட நீங்க என்னைக்கு விட்டு குடுக்காம எப்பவுமே இருக்கீங்களோ, அப்பதான் உங்க மதிப்பு வந்து அப்படியே இருக்கும். ஏன்னா, உங்க மதிப்ப நீங்க மட்டும் தான் காப்பாத்த முடியும். அடுத்தவங்க அத எப்புட்றா கெடுக்கலாம் அப்படின்னு மட்டும் தான் பார்ப்பாங்க. இன்னைக்கு தான் நான் இத உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நெனச்சேன். மீண்டும் ஒரு பதிவுல நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.